சின்ன திரையிலேயே நிறைய பேர் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக இருப்பாங்க. அதில் ஒரு பேர் தான் வந்து ஸ்ரீ மற்றும் ஷமிதா அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து இணைந்து நடித்தது கிடையாது. பட் ஆனால் வந்து பல காலமாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. ஸ்ரீ அவர்கள் வந்துட்டு ஜீ தமிழ், சன் தொலைக்காட்சின்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம ஷமிதா அவர்களும் அதே தான். ஸோ டக்குன்னு ஞாபகம் வரணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஸ்ரீ அவர்கள் வந்துட்டு யாரடி நீ மோகினியில் வந்துட்டு முத்தரசு அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் ஷமிதா அவர்கள் வந்து விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மௌனராகம் serial இல் காதம்பரி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. சீசன் 1ல் காதம்பரி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் ஸ்ரீ வந்துட்டு நான் சொன்ன மாதிரி யாரடி நீ மோகினி, அப்படியும் இல்லாட்டி இப்போ சன் தொலைக்காட்சியில் வானத்தை போல சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு பேருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழலை அப்படின்ற ஒரு நியூஸ் மட்டும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன் இன்னும் சொல்லணும்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்தே இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் அப்போவுமே இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதை பற்றி சமீபத்தில் ஸ்ரீ அவர்கள்கிட்ட வந்து கேட்டதற்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மோஸ்ட் ப்ராபப்ளி எதனால் இப்படி வருதுன்னு தெரியல, எப்போவுமே நாங்கள் ப்ரொஃபஷனலாக வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டோம். அண்ட் சோஷியல் மீடியாவில் நாங்கள் ரொம்ப ஆக்டிவ்லாம் கிடையாது. ரீல்ஸ் போடுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ எடுத்துக்கிட்டு போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, அதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணவே மாட்டோம். அதனாலேயும் என்னமோ ரசிகர்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் வந்துட்டு அந்த இன்டர்வியூலேயே வந்து சொல்லியிருப்பாங்க, ஷமிதா அவர்கள் என்ன சம்பாதிக்கிறாங்க, என்ன சம்பளம் அப்படின்றது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. அதே மாதிரி என்னுடைய சம்பளமும் ஷமிதா அவர்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது நிஜமாலுமே உண்மையா அப்படின்ட்டு இப்போ நடந்த இன்டர்வியூவில் கேட்டதற்கு சத்தியமான உண்மை இது. இப்போ வரைக்கும் அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி ஸ்ரீ வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு இது வரும். நிஜமாக ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு நான் யார்? நான் எப்படி ஒரு மனுஷனோ அதே மாதிரி அவங்க ஒரு மனுஷி, அவ்வளோதான். அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு நான் யாருங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சுருக்காங்க. அண்ட் நிஜமாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ சம்பாதிக்கிறோன்னு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ அவர்கள் அவருடைய சம்பளத்தை இப்போ மீடியாவில் ஓப்பனாகவே வந்து சொல்லியிருக்காரு. ஆரம்பத்தில் வந்துட்டு வெறும் 79 ருபீஸ் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. 50 ருபீஸ், 79 ருபீஸ் அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு நாளைக்கு 20லேருந்து 23,000 வரைக்கும், அதாவது 20,000 to 23,000 வரைக்கும் வாங்குறதா வந்து ஒத்துக்கிட்டாரு. ஸோ அண்ட் அது மட்டும் இல்லை, நான் வந்து டீசெண்டான ஒரு வாழ்க்கை தான், ஒரு கார் வச்சுருக்கேன். அண்டு என்னுடைய நார்மல் மிடில் கிளாஸ் லைஃப் தான். சத்தியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் வந்து ஒரு நிலம்னு வந்து நான் வாங்கினதே கிடையாது, ஒரு இடம்னு நான் வந்து வாங்கினதே கிடையாது. இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அண்ட் ஷமிதா அவர்கள் வந்துட்டு என்றைக்குமே வந்து அவங்க அவ்வளோ பெரிய ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்லாம் வந்து கொண்டு வரவே மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே வந்து அவங்க ஒரு normal house wife, normal mom, அவ்வளோதான். அவங்க பாட்டு சமைப்பாங்க, குப்பையை எடுப்பாங்க, பெட்டை உதறி போடுவாங்க. ஸோ நார்மலாக நடக்கிறது தான். என்றைக்குமே நானும் என் ஒய்ஃபும் வந்து ப்ரொஃபஷ்னலில் இல்லை ஒரு அந்த ஒரு இதெல்லாம் வந்துட்டு பப்ளிசிட்டி இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.